Chennai வேளச்சேரியில் உள்ள sunshine தொழில்நுட்ப மற்றும் வடிவமைப்பு கல்லூரி நடப்பு கல்வியாண்டில் புதிதாக 2 முதுநிலை பட்டப்படிப்புகளை தொடங்குகிறது.
சமூகத்தின் பெரும் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் நவீன தொழில்நுட்பத்தில் திறமையான மாணவர்களை உருவாக்குவதற்காக sunshine தொழில்நுட்ப மற்றும் வடிவமைப்பு கல்லூரி நிறுவப்பட்டது. சென்னை வேளச்சேரியில் உள்ள sunshine தொழில்நுட்ப மற்றும் வடிவமைப்பு கல்லூரி எதிர்கால தேவைகளுக்கு ஏற்ப அழகப்பா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட பன்முக கல்வியை வழங்குகிறது. உலகளாவிய சமூகங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களுடன் ஆலோசித்து சர்வதேச தரத்திற்கு இணையான பாடத்திட்டத்தை வழங்கி வருகிறது sunshine தொழில்நுட்ப மற்றும் வடிவமைப்பு கல்லூரி. இந்நிலையில் 2024-25 கல்வியாண்டில் 2 முதுநிலை படிப்புகளை sunshine தொழில்நுட்ப மற்றும் வடிவமைப்பு கல்லூரி தொடங்க உள்ளது. அதன்படி அழகப்பா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து Master of Design, MSc Multimedia ஆகிய 2 முதுநிலை பட்டப்படிப்புகளை sunshine தொழில்நுட்ப மற்றும் வடிவமைப்பு கல்லூரி தொடங்குகிறது. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அழகப்பா பல்கலைக்கழகம் மற்றும் sunshine தொழில்நுட்ப மற்றும் வடிவமைப்பு கல்லூரி இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சென்னை IIT இயக்குனர் காமக்கோட்டி, அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜி ரவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.